அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லா அரச குடும்பத்தை சார்ந்தவர்கள். இறை ஞானத்தை தேடி அவங்க என்ன செய்யறாங்க, அந்த அரசை துறந்து அந்த ஊரை விட்டு வெளியே வராங்க. அல்லாஹ்வை அடைவதற்கான வழிகளை தேடி அலையிறாங்க இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க. அப்ப அந்த நேரத்துல குளிக்க வேண்டும் என்று கல்பு நாடுது. அங்க ஒரு குளியலறை இருக்குது. அங்க போய் கேட்கறாங்க. காவலாளி சொன்னார், குளிக்கணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் காசு தரணும் அப்படின்னார். இதை கேட்ட உடனே தேம்பி தேம்பி அழுவுறாங்க அவங்க. அந்த காவலாளி கேட்டார், இதுக்கு ஏன்பா போய் அழுவுற அப்படின்னு சொல்லி. அப்ப இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லா சொன்னாங்களா, ஒண்ணும் இல்ல, ஷைத்தான் குடியிருக்கக்கூடிய இந்த ரூம்ல கொஞ்ச நேரம் என்னுடைய தேவைகளை நான் பூர்த்தி செய்வதற்காக நீ காசு கேட்கிற. நபிமார்கள், சாலிஹீன்கள், சித்தீகீன்கள், நல்லவர்கள் இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்துக்கு நான் என்ன விலை கொடுக்க போறேன் என்பது எனக்கு தெரியல. அல்லாஹ் என்கிட்ட அந்த சொர்க்கத்துக்காக என்ன ரேட்டு கேட்பான் என்பதை நினைத்து நான் அழுவுறேன் அப்படின்னு சொன்னாங்களாம் பெருமக்களே. அதனால சொர்க்கம் என்பது லேசானவர்கள் நாம் அடைஞ்சு கொள்ள முடியாது. அதற்காக நிறைய உழைப்புகளும் நிறைய நல்ல காரியங்களும் செய்ய வேண்டியிருக்கிறது. நல்ல காரியங்களும் நல்ல அமல்களையும் செய்து அந்த சுவனத்தை பெறுவதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் கிருபை செய்வானாக.